அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான ஒரு வெற்றி sulogam. சிலதெல்லாம் நம்ம அனுபவத்திலே சொல்வது. ஒரு செயலிலே வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சில பெரியவர்கள் சில முக்கியமான பாடல்கள், சில ஸ்லோகங்கள், சில நல்ல வார்த்தைகள் இவற்றையெல்லாம் நமக்கு சொல்லி தந்து சென்றிருக்கிறார்கள். இதுக்கு இதுக்கு பயன்படுத்திக்கோ, இந்த ஸ்லோகத்தை சொன்னா இப்படி நடக்கும், இந்த ஸ்லோகத்தை சொன்னா உனக்கு வெற்றி கிடைக்கும், இந்த ஸ்லோகத்தை சொன்னா உன்னுடைய நோய் குணமாகும், இந்த ஸ்லோகத்தை வந்து நீ வாழ்த்துக்கு பயன்படுத்திக்கொள். உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அதாவது ஒருவனை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப அற்புதமான பாசுரம் ஒன்று இருக்கு, திருப்பாவையில இருக்கு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் புகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. நிறைந்தேலோரம்பாவாய்ன்னு சொல்ல வேண்டியில்லை, நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னு சொன்னா போதும். அந்த நீங்காத செல்வம் நிறைந்து என்பதுதான் அதுல முத்தாய்ப்பான வார்த்தை. நீங்காத செல்வம் நிறைந்து ரொம்ப அழகா சொல்றது. தனம் தானியம் பசுபுத்திர லாபம் சதசம்பத்சரம் தீர்க்கமாயுகுன்னுட்டு நம்ம அவ்வளோ குழப்பமா சொல்ல வேண்டியில்லை, இதுவே போறோம். உனக்கு எல்லாம் கிடைக்கும், நீங்காத செல்வம், உன்னிடத்திலே அந்த செல்வம் நிலைத்திருக்கும், நிலைத்திருக்கக்கூடிய செல்வம், போகாத செல்வம், என்றைக்கும் இருக்கக்கூடிய செல்வம், சாஸ்வதமான செல்வம், சத்தியமான செல்வம், இது கிடைக்கும். அதே மாதிரி பொருந்திய தேசும் பொறையும் திரளும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். உனக்கு இதெல்லாம் கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும் இல்லையா, நல்ல திறமை கிடைக்கும், நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல செல்வம் கிடைக்கும், நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல சந்ததி கிடைக்கும். எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க, எத்தனை விஷயம் இருக்கு பாருங்க. மக்களை பெற்று மகிழ்வர்களே, நல்ல மக்கள் சதிராக வாழ்ந்திடுவர்தாம். எந்த எதிராஜன் இன்னருளுக்கு என்று மெலக்காகி சதிராக வாழ்ந்திடுவர்தாம். நீங்கள் ரொம்ப மலர்ச்சியா நல்ல வாழ்க்கை வாழ்வீர்கள். எவ்வளவு நல்ல சொற்கள், எவ்வளவு நல்ல சொற்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு பாசுரங்களுக்கும் ஒவ்வொரு பலத்தை கொடுத்திருக்கிறார்கள். அது வெவ்வேறு. நம்ம வந்து ஒண்ணுமே இல்லை, பகவானுடைய கருணை நமக்கு கிடைச்சிடுதே, போற காரியம் எப்படி வெற்றி இல்லாம இருக்கும். இது அனுபவத்தில சில விஷயங்களை எல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணி பார்க்கிறோம். ஆனா நம்பிக்கையா சொல்லும் பொழுது இது எத்தனை பயன்படுது, எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள், எவ்வளவு அற்புதமான விஷயங்கள். ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்கு. ஒவ்வொரு புண்டரீகாட்சன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? புண்டரீகாட்சன் தாமரை கண்ணன் அப்படின்னுட்டு அர்த்தம்.
என் தாமரை கண் கருமாணிக்கமே அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்றாரு இல்லையா? என் தாமரை கண் கருமாணிக்கமே கண்ணிணையும் அரவிந்தம் அடியும் அகுதே, திருமங்கை ஆழ்வார் பாசுரம். அப்படி புண்டரிகாட்சன் என்பது ரொம்ப அற்புதமான சொல். இந்த திருவெள்ளரை, அந்த திருவெள்ளரையில இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு புண்டரிகாட்சன் கண்ணு ரொம்ப பெருசா இருக்கு, நம்மளெல்லாம் பார்க்கணுன்னுட்டு. இப்ப திருப்பாணாழ்வார் வந்து சொல்றாரு, புடை பறந்து செவ்வரி ஓடிய அப்பெரிய வாயகண்கள் என்னை பேதமை செய்தனவேங்கிறார். அப்ப அதுக்கு உரை எழுதும் போது சொல்றார், இந்த கண்ணு நம்மளை பா பார்க்க பார்க்க, நீங்க கண்ணு நல்லா பார்க்கணும்னா ரொம்ப சுருக்கி பார்க்க மாட்டாங்க, நல்லா விரிச்சு அகலமா பார்ப்பாங்க. ஒரு குழந்தைய பார்க்கிறோம், நமக்கு வேண்டியவங்களை பார்க்கிறோம், ரொம்ப காலம் கழிச்சு உள்ள வரும்போது நம்ம வீட்டு பெரியவங்களை நம்மளை பார்க்கும்போது எப்படி கண்ணை நல்லா திறந்து அகலமா பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பகவான் நம்மள நல்லா அகலமா பார்க்கறானா. ஏய் வந்துட்டான், நம்மளை தேடி வந்துட்டான், இனிமே இவனுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அவன் மலர்ந்த முகத்தோடு நம்மை பார்க்கிறானா. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. ஆகையினால இந்த புண்டரீகாட்சன் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த கருடனை ஓடும் புள்ளேரி அப்படின்னுட்டு கருடனை சொல்றோம். பறவையேறும் பரம்புருடா அப்படின்னுட்டு அவனை நம்ம சொல்றோம். பறவையேறும் பரம்புருடா, பறவை என்ன கருடனைத்தான் குறிக்கும். புள்ளும் சிலம்பனகான் புல் அரையன் கோயிலுங்கிறார். அங்க கருடன் இல்லாட்டி போனா பெருமாள் இருக்க மாட்டார். கருட ஸ்தம்பம் இருக்கணும், அங்க கருடன் இல்லாட்டி போனா பெருமாள் இருக்க மாட்டார். ஏன்னா அவர் அவ்வளவு அட்டாச்சா வச்சிருக்கிறார். அதனாலதான் நம்ம கருடனை பார்க்கும் போதெல்லாம் நம்ம கருட துதியை சொல்றோம், கருட பத்து சொல்றோம், இல்ல கருடனுடைய காயத்ரி மந்திரம் சொல்றோம். தத் புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகின்னுட்டு அவன் சொர்ணபட்சம் எல்லாம் பன்மயமான வேதன், வேதம் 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 கருத்மான்னுட்டு பேர் இல்லையா? ஒரு தாய்க்காக அமிர்தத்தையே கொண்டு வந்த தலைவன் ஆயிற்று. அதனால அது அது மட்டும் கிடையாது, நமக்கு ஒரு விஷயத்தை பெருமாள் வந்து நம்மளுக்கு வந்து தீக்கணும் அப்படின்னு சொன்னா, போய் செய்யணும்னு சொன்னா பெருமாளுக்கு முன்னாடி ரொம்ப வேகமா வருவாராம். வேகம் ஓடும் புள்ளேரியங்கிறார், ஓடும் புள்ளங்கிறார். ஐயோ பெருமாள் என்னைக்கு நம்ம அவங்க போய் தீ தீக்கணுமேன்னுட்டு எப்பேற்பட்ட விஷயம். அதனாலதான் கருட மண்டபத்துல போய் அவனை பார்த்துட்டு நம்ம அப்புறம் தான் பெருமாளை போய் நம்ம பார்க்குற ஒரு கும்பிடு போட்டுட்டு அதுக்கப்புறமா போவோம். திரும்ப வந்து அவர்கிட்ட நின்று ஒரு சாஷ்டாங்கமா ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வரோம். ஒரு அஞ்சலி, அஞ்சலின்னா அப்படியே க நம்ம கண்ணில் ஜலம் வரணும் அஞ்சலிங்கிறது. அப்ப கோயில்ல நம்ம வந்து அஞ்சலி பண்ணும்போது என்ன பாசுரம், வீட்டுல பூஜை ஏற முடிஞ்ச உடனே என்ன பாசுரம், ஒரு வேலைக்கு போறோம் வெற்றிக்கு இல்லையா, ஒரு ஆளை போய் பார்க்கணும், எப்படி அது ஜெயிக்கணுமே, அப்ப பெருமாளா சகாயம் பண்ணணும் இல்லையா, அப்ப என்ன பாசுரம், இது எல்லாம் சேர்ந்து பாசுரம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு மந்திரம், ஒரு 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 சொற்கள் என்ன எடுத்துக்கிட்டா ஒன்பது சொல் இருக்கும்.
ரெண்டே ரெண்டு வரி தான், ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாது. ரொம்ப அதிகம்னா ஐயோ இவ்வளவோ இருக்குன்னுட்டு போயிடுவாங்க இல்லையா? அது வந்து இந்த வீடியோவினுடைய எண்டில் உங்களுக்கு ஒரு கார்டாகவே வரும், நீங்கள் எழுதிக்கலாம். ஏன்னா பலது நாங்கள் பார்த்தோம், கீழே லிங்க் போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க அதை மறந்துடுறாங்க. அதனால் வந்து அப்புறம் எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கு, பல காரணங்களால் அது மறந்து போயிடுது. அப்புறம் சொல்லும் பொழுது தான் ஞாபகத்துக்கு வருது, ஐயோ லேட்டாக போயிடுச்சுன்னு விட்டுற வேண்டியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த மந்திரம் அப்படியே உங்களுக்கு வரும், நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். இப்போ அந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். எதனால் அந்த மந்திரம் அவ்வளோ உயர்வானது? ஏன்னா முதல்ல பகவானுக்கு மங்களம் பண்ணணும். நமக்கு மங்களம் கிடைக்கணும்னா அவனுக்கு மங்களம் பண்ணணும். பகவான் மங்களம் விஷ்ணு, ஒரு வார்த்தை மூணு சொல்லு இருக்குது இல்லையா? பகவான் மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனா, மதுசூதனன் பகவானுக்கு பேர். மங்களம் புண்டரீகாட்ச, புண்டரீகாட்சங்கிற அந்த நாமத்தை சொல்லி மங்களம் புண்டரீகாட்ச மங்களம் கருடத்வஜ, மங்களம் கருடத்வஜ. அப்ப என்ன சொல்றோம்? மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதன மங்களம் புண்டரீகாட்ச மங்களம் கருடத்வஜ. இவ்வளவுதாங்க. நித்தஸ்ரீர் நித்தியமங்களம். ஒரு கைகுப்பி. இதை நம்ம கோயிலில் எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ள பகவானை பார்த்து இந்த இந்த மந்திரமா இந்த sulogam எப்படி வேணாலும் வச்சுக்கிங்க. இதை நல்லா உருக்கமா அப்படியே காட்சிப்படுத்தி பகவான் எதிர்க்க இருக்கிற மாதிரி காட்சிப்படுத்தி சொல்லிட்டு வரலாம். பூஜை அறையில முடியும் போது இது சொல்லிட்டு வரலாம். எங்கேயாவது வெளியில போகும்போது அந்த பூஜை அறையை நோக்கி பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி சொல்லலாம். நீங்க தொட்டது துலங்கும், எல்லாமே விளங்கும். அது ஒரு நம்பிக்கையோட நம்ம ஒரு அனுபவத்துல பெரியவங்க சொன்ன மந்திரம், நம்மளா காயின் பண்ணது கிடையாது. பெரியவங்க சொன்ன இந்த மந்திரத்தை ரொம்ப ஈஸி. நான் ரொம்ப கஷ்டமான ஒரு வடமொழி மந்திரத்தையோ இல்லாட்டி போனா அப்படி தர்றது கிடையாது. எது லகுவா இருக்கோ, எது சொல்றதுக்கு ஈஸியா இருக்கோ, எல்லாம் ஒரு சின்ன நாலு வரி எழுதி வச்சுக்கிட்டு இல்லை செல்போன்ல டைப் பண்ணி வச்சுக்கிட்டு சொல்றதுக்கு எதுவா இருக்கோ அதுதான் நம்ம சொல்றோம். அந்த மந்திரம் தான் இது. ரொம்ப எளிமையான மந்திரமாச்சே. பகவானை அப்படியே கூப்பிடுறோம். பகவான் மங்களம் விஷ்ணுன்னுட்டு அவனுக்கு மங்களம் சொல்லி கூப்பிடுறோம் இல்லையா? ரொம்ப அற்புதமான மந்திரம். நம்ம தினசரி சொல்வோமே.